உதயநிதி VS தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் ஜெயிக்க போவது யார்? பிரபல ஜோதிடர் வெளியிட்ட அதிரடி கருத்து கணிப்பு. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரிலே தனது புதிய கட்சியை தொடங்கியுள்ள நடிகர் விஜயின் அரசியல் எதிர்காலம், தற்போதைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அரசியல் பாதையை குறித்து ஜோதிடர் பல்வேறு கணிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். ஒரு ஜோதிடர் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். விஜய்க்கு முதல்வராகும் யோகம் என்பது இருக்கிறதா இல்லையா? ஜோதி கூற்றுப்படி விஜயின் ஜாதகம் 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டுகளில் தமிழக அரசியலில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்தும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அடுத்த முதலமைச்சராக பதவியேற்பதற்கான வாய்ப்பு 100% இருக்கிறது என சில ஜோதிடர்கள் கூறிட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அரசியல் நகர்வு எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, துணை முதல்வர் தற்போது தமிழகத்தின் துணை முதல்வராக உள்ள உதயநிதி ஸ்டாலின் அடுத்த கட்டமாக முதல்வர் பதவியை நோக்கி செல்வார் என்று அரசியல் பார்வையாளர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் ஜோதிடரின் கூற்றுப்படி 2025ஆம் ஆண்டு அவருக்கு மிக நல்ல ஆண்டாக அமைந்திருக்கு. இந்த ஆண்டில் அவர் மக்களிடையே மேலும் பிரபலமடைவாராம். கட்சியில் இளைஞர்களை அதிக அளவில் சேர்ப்பதில் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். பைக் பேரணி, செஸ் ஒலிம்பியாட் போன்ற நிகழ்வுகளை மீண்டும் நடத்தி உலகளவிய அங்கீகாரத்தை பெறுவார். இருப்பினும் எதிர்பாராத சில காரணங்களால் அவரது திட்டங்கள் காலதாமதங்களாக போகிறது. இது அந்த ஆண்டு முழுவதும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்த போகிறது. 2026ஆம் ஆண்டில் உதயநிதி முதலமைச்சராவதற்கான வாய்ப்பு குறித்து கேட்டபோது அரசியல் நிலைப்பாடுகள் மற்றும் கூட்டணி முடிவுகள் தெளிவாக தெரிந்த பின்னரே, அதாவது 2025 டிசம்பர் மாதத்தில் தான் உறுதியான கணிப்புகளை வெளியிட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபல ஜோதிடர் வெளியிட்டிருக்கிறார். ஆனால் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு அடுத்த முதல்வராகக்கூடிய வாய்ப்பு என்பது 100க்கு 100% என்பது இருக்கிறதா? அப்ப துணை முதல்வராகக்கூடிய உதயநிதி அவர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் என்பது மறுக்கப்படுவதற்கு தான், அதாவது தமிழக மக்கள் மத்தியிலே வாய்ப்புகள் என்பது மறுக்கப்படுவதற்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழ் கழகமா திமுக அப்படிங்கிற போட்டி என்பது வரப்போகிறது. அதே 2031 சட்டமன்ற தேர்தல் என்பது உதயநிதியா விஜயா அப்படிங்கிற போட்டி என்பதுதான் இருக்க போகிறது. 2031க்குள் விஜயை எப்படியாவது நம்ம ஓரம் கட்டிவிட வேண்டும். அப்படி ஓரம் கட்டிவிட்டால் உதயநிதியை கண்டிப்பாக முதல்வர் பதவியிலே அமர வைத்து விட முடியும். ஆனால் 2031க்குள்ளாகவே விஜய் மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவெடுத்திருப்பார். இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலிலே விஜய் முதலமைச்சராக ஆவதற்கு வாய்ப்புகள் என்பது கிடைக்கல அப்படின்னாலுமே 2031 சட்டமன்ற தேர்தலிலே கண்டிப்பாக விஜய்க்கு மிகப்பெரிய வாய்ப்பு என்பது காத்திருக்கிறது. அதற்குள்ளாகவே விஜயை எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக மட்டம் தட்டி தமிழக அரசியலிருந்து கீழே இறக்க வேண்டும். இதுதான் திமுகவுடைய மிகப்பெரிய ஒரு வேலைப்பாடாக இருக்கிறது. இருந்த போதிலுமே தமிழக அரசு இளைஞர்கள் மற்றும் அரசு அதே போல தமிழக மக்கள் மத்தியிலே தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்குகள் தினம் தினம் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழக வெற்றி கழகமா திமுகவா அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.